இப்போ நிறைய நீங்கள் வந்து இந்த யூடியூப்லேயே வந்து நிறைய பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு டிப்ஸு, வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸு அப்படின்ட்டு. இந்த சமையல் கட்டுக்குள்ளே இந்த சாஸ்திர ரீதியாக டிப்ஸு வாங்கிக்கிறீங்க. அதே சமயத்தில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிப்ஸு அப்படின்னு அந்த ஒரு காரியத்துக்காக பண வரவுக்காக ஒரு டிப்ஸ் கேட்குறீங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வந்துட்டு ஆரோக்கியத்துக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் அப்படிங்கிறது வந்து சமையல் சமைக்கிறது போக இப்போது ஒரு மாந்திரீக வழிக்குமே வந்து நீங்கள் இந்த யூடியூப்பில் நிறைய சர்ச் பண்ணி கூட பார்க்குறீங்க. ஏதாச்சும் வழி இருக்கா, நல்லா படித்து மார்க் எடுக்கிறதுக்கு டிப்ஸ் இருக்கா, அதே சமயத்தில் வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருக்கா, அதே சமயத்தில் வீட்டில் கெட்ட சக்தி வராமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருக்கா அப்படின்னெல்லாம் யூடியூப்பில் கூகுளில் நல்லா சர்ச் பண்ணுறீங்க. அதை வந்து ரொம்ப ஆர்வமாக நீங்கள் பார்த்து அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் பத்தாமல் அந்த விஷயத்தை வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விதத்தில் சொல்கிறது எல்லாம் நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க. ஆனால் அது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகுதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பெருசாக உங்கள் லைஃபுக்கு வந்து அதெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைடெல்லாம் கொடுக்காது. இப்போ என்ன அப்படின்னா அவங்க வந்து ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்த ஒரு பப்ளிஷ் பண்ணுறாங்க, அது நடக்குதோ இல்லையோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்துகிட்ருக்கு. இப்போ மாந்திரீக வழியில் இப்போ நாங்கள் வந்து உண்மையான டிப்ஸு இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்னு நாங்கள் சொல்கிறதில்ல, இது வந்து கனமாக இருக்கும், லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது லைஃப் லாங்காக எப்போவுமே இந்த விஷயம் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு அப்படி டிப்ஸு கிடையாது. இது ஆக்சுவலாக நான் சொல்லக்கூடிய மாந்திரீக வழியில் வீட்டில் நடக்கக்கூடிய நடைமுறை விஷயங்களில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு என்னென்ன இண்டிகேட் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது இப்போது வீட்டில் கிச்சனில் பால் காய்ச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பால் வந்து பொங்கி வெளியே வந்துடுது அப்படின்னா அங்கே அந்த கிச்சனில் வேலை பார்க்கும் பெண் பெண்மணிக்கு அவங்களுக்கு வந்து அனிமிக் இருக்கும், அதாவது இரத்த சோகை ஆகிக்கிட்டே இருப்பாங்க. உடம்பில் ரத்தம் இல்லாமல் இருந்தால் தான் வீட்டில் காய்ச்சுற பால் வந்து பொங்கி வெளியே வரும். அந்த பொங்கி வெளியே வரக்கூடிய அளவுகோல் கூட நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கு அரை ஒரு லிட்டர் பால்லேருந்து கால் லிட்டர் பால் பண்ணிடுவாங்க, எல்லா பாலையும் பொங்கி வெளியே விட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உணவு ரத்தம் வந்து சுத்தமாக இருக்க இருக்காது இல்லை. அதற்கு நிறைய உணவில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த உணவு நல்லா சாப்பிட்டு ரத்தம் வந்து அதிகப்படுத்திக்கங்க அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் தான் உங்களுக்கு வந்து அந்த பால் பொங்குறது வந்து காட்டும்.
கொஞ்சமாக பால் பொங்குது அப்படின்னா அப்போ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை வந்து கேர் பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு நல்ல உணவை வந்து நல்லா சாப்பிட்டு உங்களை நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது. அப்போது ஒரு சொட்டாவது நீங்கள் பால் பொங்குறப்ப விழுந்தாலும் அப்போ நீங்கள் அனிமிக்காக இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உடம்புல வந்து ரத்தம் கிடையாது. அப்போது ரத்தம் வந்து கொஞ்சமாவது இன்னும் தேவைப்படும். ஓரளவுக்கு இருக்கீங்க, இருந்தாலும் ரத்தம் இன்னுமே பற்றாக்குறையாக தான் உங்கள் உடம்புல இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேஷனில் தான் வந்து ஒரு சொட்டாவது பால் பொங்கி கீழே விழுவும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சொட்டாவது பால் பொங்காமல் நீங்கள் வைக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கரெக்டாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இண்டிகேஷன். இது வந்து உங்களுக்கு மாந்திரீக வழியில் நடைமுறையில் உங்களுக்கு வரக்கூடிய கெடுதலை வந்து முன்கூட்டியே காட்டக்கூடிய விஷயம்தான் வந்து பால் பொங்குற விஷயம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே.